ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்குன்னா எனக்கு ஒரு டவுட்டு, அதுக்காக தான் இது போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், இது போட்டு ரெண்டு வாரம் கூட ஆகல. நாங்கள் இந்த ஓலையை கட்டி எப்படி ஒழுகுது பாருங்கள். நான் நினச்சோம் ஒரு வேளை பந்தல் மாதிரி போட்டதால தான் இது ஒழுகுதோ அப்படின்னு. ஆனால் ஓலையை வந்து மேல் பக்கமாக தான் கட்டுவாங்க. அந்த தைக்கிறோம் இல்லையா, ஓலை தைத்துறாங்க இல்லையா, அது நைஸாக இருக்கும் ஒரு பக்கம், அது வந்து மேல் பக்கமாகவும், இந்த கீழ் பக்கம் இருக்கு இல்லையா அடி பக்கம், அது வந்து உள் பக்கமாக வச்சு தான் கட்டுவாங்களாம். ஆனால் இவங்க எப்படி கட்டிடுறாங்கன்னா, இப்படி மல்லாக்க போட்ட மாதிரி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கட்டி போட்டிருக்காங்க ஓலையை. பாருங்கள் பாருங்கள், இந்த மாதிரி தான் கட்டுவாங்களா, இதுதான் கரெக்டாக இல்லை பாருங்கள் அப்படியே கமுத்து போடணுமா? இது மேல் பக்கமும் அவங்க மேல் பக்கமாக வச்சுக்கிறத கீழ் பக்கமாக வரணுமா அப்படி ஒரு டவுட் எனக்கு. ஏன்னா இது எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் கட்டினேன். நான் இது காசு இல்லாமல், இதுவே ஓசில் தான் என் தம்பி கட்டி கொடுத்தான், அப்புறமா காசு கொடுத்துக்கோ அப்படின்னு. இதெல்லாம் ஒழுகுதுங்களாம், ரெண்டு ரூம் தான் இருக்குது கட்டிக்கோ சொல்லி கட்டி கொடுத்தாங்க. நான் இது கட்டுறதுக்கே எனக்கு பத்து மாதம் ஆச்சு. தரையை போட்டு விட்டுட்டு அப்படியே விட்டுட்டோம், ஓலை போடவே இல்லை. சரி மழை குளிர்காலம் வருது, எனக்கு உடம்பு சரியில்லாமல் தண்ணி ஈரம் படக்கூடாதுன்னு கடைசியில் பார்த்திங்கன்னா பத்தாயிரரூவா ஆச்சு இதுக்கு செலவு. இன்றைக்கி தாங்க பாருங்கள், இந்த கால்லாம் கூட இன்றைக்கி தான் இறக்கி கட்டணும். ஹைட்டு ஒரு வேளை ரொம்ப ஹைட்டாக இருக்கிறதால தான் அப்படி ஒழுகுமோன்னு நினச்சேங்க. பாருங்கள், இன்றைக்கி தான் இதெல்லாம் குறைச்சோம். இது இது எவ்வளோ நேரம் வேலையாச்சு. இது தோண்டி மறுபடியும் எடுத்துகிட்டு இந்த கால் ரெண்டு நட்டு இருக்கு இல்லையா, சிமெண்ட்டு கால், அதெல்லாம் இன்றைக்கி தான் வேலை முடித்தாங்க. ஆனால் பாருங்கள், இன்றைக்கி முடித்த உடனே இன்றைக்கி மழை வந்தது, கரெக்டாக தெரிஞ்சு போயிடுச்சு எதனாலன்னு. இது அது நாங்கள் நோண்டி மறுபடியும் எடுத்து மறுபடியும் நோண்டி தான் கஷ்டம், வேஸ்ட்டு தான் அது. ஹைட்டு குறைச்சோம், நல்லா டேப்பராக தான் வச்சுருக்கோம். அப்போ தூங்க முடியாமல் வேறு அவர் மழையிலே உக்காந்துட்ருக்காரு. பாருங்கள் தண்ணி எப்படி சொட்டுதுன்னு. அவங்க கேட்குற காசு கூட நான் கரெக்டாக கொடுத்துட்டோம், எதுவுமே காம்ப்ரமைஸ் பண்ணல அவங்கக்கிட்ட. ஆனால் எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள், தண்ணி எப்படி சொட்டுது, ஃபுல்லாகவே தண்ணி சொட்டுதுங்க. ஓலை கட்டினதே சரியில்லை, என்ன வேலை செஞ்சாங்களோ சண்டை போடவும் முடியல அவங்கக்கிட்ட. என்னத்தை சொல்கிறது, எல்லாத்தையும் மொத்தமாகவே. ஏன்னா ஒரு இடம் கொஞ்சம் மாற்றி கட்டிட்டாங்கன்னா சரி நம்ம மாற்றிக்கலாம். இவர் மொத்தமாக டோட்டலாக கட்டினது ஃபுல்லாகவே வேஸ்ட்டு. மறுபடியும் பிரிக்கணுன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இதை ஒரு வாரம் இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்குங்க எங்கள் ஊரில். அந்த ஒரு வாரம் மழையில் நனைஞ்சு அந்த ஓலை நல்லா இருக்குங்களா? ஒரு வருஷத்துக்கு கூட கடைசியாக தாங்காது, அந்த மாதிரி ஆயிடுச்சு. நம்ம கட்டினதே சின்ன வீடு, அதை கஷ்டப்பட்டு கட்டுறோம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு. அதையும் எனக்கு கட்டின ஆரம்பத்துலேருந்தே ஒன்று கூட சரியாகவே அமையலைங்க. இப்படி தான் ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணிடுறாங்க. சரி ஓலை வீடாவது கரெக்டாக கட்டுவாங்க, இதுனா சின்னது தானே கட்ட போகிறாங்கன்னு நினச்சா இதில் அவ்வளோ மிஸ்டேக் பண்ணி வச்சிட்டாங்க.
இது திரும்ப திரும்ப வேலையாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. ஏன் நல்லதே அமைய மாட்டேங்குது, நமக்கு மட்டும் கஷ்டம் மேலே கஷ்டமாக வருதுன்னு. இன்றைக்கி மழை பெஞ்சுது, மழை தண்ணியை விட கண்ணு தண்ணி தான் அதிகமாக வந்தது. அவ்வளோ கஷ்டம். ஆசையாக இருந்தேன் நல்லா கட்டிட்டு இன்றைக்காவது நம்ம கொஞ்சம் நல்லா டேப்பர் பண்ணி விட்ருக்கோமே, தண்ணி ஃபுல்லாக கீழே போய்டும்னு நினச்சேன். மறுபடியும் அதேமாரி விழுகும்போது பட்ட கஷ்டம்லாம் வீணாக போன மாதிரி ஆகிடுது. நேரம் அப்பா தூக்கத்துக்காக உட்காந்துட்ருக்காங்க. இடம் மழை ஃபுல்லாக மழையாக பெய்யுதுன்னு காஞ்சதுக்கு அப்புறம் தான் எல்லோரும் தூங்குவோம். பாருங்கள் எப்படி கட்டியிருக்காங்கன்னு. ஏன்னா இது மேல் பக்கம் வரணும்னு சொல்கிறாங்க, அவங்க அப்படி மாற்றி கட்டிகிட்ருக்காங்க. நாளைக்கு தான் யாராவது கூப்பிட்டு வந்து பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எங்களை மாதிரி ஓலை வீடு கட்டுற யாருக்காவது இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம், பாருங்கள்.